ஃப்ரெண்ட்ஸ், இந்த Muthaleetukalam பதிவில் நம்ம பேச போகிற தலைப்பு once upon a time in Nifty. ஒரு போர்ட்ஃபோலியோன்னு எடுத்துக்கோ. அந்த போர்ட்ஃபோலியோவை நம்ம எப்படி உருவாக்குகிறோம், எப்படி அதுக்குள்ள சேஃப்டியை கொண்டு வரோம், எப்படி அதில் தோல்வி அடையக்கூடிய நிறுவனங்களை தவிர்க்கிறோம், நிச்சயமாக தவிர்க்கப்பட வேண்டிய நிறுவனங்களை எப்படி நம்ம ஒதுக்கி வைக்கிறோம், இதெல்லாம் செஞ்சு அந்த போர்ட்ஃபோலியோ எப்படி ரோபஸ்டாக சேஃபாக ஏற்படுத்தி மெயின்டைன் பண்ணி வளர்க்கிறோம். இதுதானே நம்மளுடைய இண்டிவிஜுவல் போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ராட்டஜி. இதே ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஒரு இண்டெக்ஸ் மூலமாகவும் செய்ய முயற்சிக்கிறது. NSEயினுடைய அந்த முயற்சி தான் NIFTY என்று சொல்லக்கூடிய NIFTY 50. NIFTY 50 என்பது மொத்த மார்க்கெட்டுக்குமே ஒரு லைட் ஹவுஸ் மாதிரி, அதுதான் வழிகாட்டி. அது எப்படி செய்யுது அப்படிங்கிறத பார்த்து தான் எல்லாரும் மார்க்கெட் மேலே போகுதா கீழே போகுதான்னு புரிஞ்சுக்கிறோம். அப்படி ஒரு வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு இண்டெக்ஸ்குள்ள இந்த மாதிரியான ஒரு நிறுவனங்களோ தோல்விகளோ வரலாமா, வந்திருக்கிறதா, வரலாறு என்ன, அதை தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். இதற்கான ட்ரிகர் எனக்கு WhatsAppல வந்த ஒரு இன்ஃபோகிராஃபிக். அந்த இன்ஃபோகிராஃபிக்கை நான் உங்களோட இப்போ ஷேர் பண்ணுறேன். என்ன மாதிரியான நிறுவனங்கள் வரலாம், என்ன மாதிரியான நிறுவனங்கள் வரக்கூடாது, நல்ல நிறுவனங்கள் மட்டும்தான் இதில் இடம்பெறணும், மோசமான நிறுவனங்களை தவிர்க்க வேண்டும், வளர்ச்சி தரக்கூடிய நிறுவனங்களுக்கு அதிக வாய்ப்புகளை நிஃப்டிக்குள்ளே கொடுக்க வேண்டும், நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி நிஃப்டியில பிரதிபலிக்க வேண்டும், GDP அப்படிங்கிற அந்த ஒரு குறியீடு இருந்தால் கூட NIFTY என்பதும் அதற்கு எந்த வகையிலும் குறையாத குறியீடாக அமைய வேண்டும். இப்படி பல ஆப்ஜெக்டிவ்ஸ் உள்ள ஒரு இடத்துல என்ன நடந்திருக்கிறது அப்படின்ற வரலாறை இப்போ கொஞ்சம் திருப்பி பார்ப்போம். இது ஏன் நான் சொல்றேனாக்கா, நான் என்னுடைய சொந்த முதலீட்டை திரும்பி பார்க்கும்போது ஒரு 10-12 வருஷத்துல நடக்கக்கூடாதது அப்படின்னாக்கா ஒன்று நடந்திருக்கு. ஆனால் தரம் சார்ந்து இன்னும் பெட்டரா இருக்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சு பல மாற்றங்களை செய்திருப்பேன். ஆனால் அவுட்ரைட் மிஸ்டேக்ஸ் தவிர்ப்பது என்பது என்னுடைய தனிப்பட்ட நோக்கம். ஒரு இண்டெக்ஸினுடைய நோக்கம் நிச்சயமா அதை விட ஒரு உயர்ந்த நோக்கமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய எதிர்பார்ப்பு. அந்த இண்டெக்ஸ்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் புரிய வைப்பது இந்த வீடியோவினுடைய குறிக்கோள். நிஃப்டிக்குள்ள வந்த தரமற்ற நிறுவனங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபெயிலான கம்பெனி, நிஃப்டிக்குள்ள இருக்கும்போதே பெரிய சர்ச்சையில் சிக்கிய கம்பெனி அப்படின்னு சொல்லணும்னா சத்தியம் சொல்லலாம். அதே போல நிஃப்டிக்குள்ள இருந்து நேரா ட்ரிபிள் ஏ ரேட்டிங்லேருந்து டிஃபால்ட்டுக்கு போன கம்பெனி அப்படின்னு சொல்லணும்னா DHFL, S bank போன்ற நிறுவனங்களை சொல்லலாம். ரிலையன்ஸ் அனில் அம்பானி குரூப் 2008 NIFTY-இல் ஒரு மிக முக்கிய அங்கமாக இருந்தது. இன்னைக்கு இடம் தெரியாத ஒரு இடத்துல அந்த குரூப் இருக்கு. அந்த குரூப் கம்பெனிஸை சொல்லலாம். அடுத்தது சுஸ்லான், கிட்டத்தட்ட திவாலான ஒரு நிறுவனம் NIFTY-இல் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அதற்கு அப்படி ஒரு ஹைப்பை கிரியேட் பண்ணி நிஃப்டிக்குள்ளே கொண்டு வந்தாங்க. 2G ஊழலில் சிக்கிய ஒரு நிறுவனம் யூனிடெக் நிஃப்டிக்குள்ளே இருந்தது அப்படிங்கிறத நம்ம மறக்கவே முடியாது. ஊழலில் சிக்கின அன்னைக்கு அது இண்டெக்ஸ்குள்ளே இருந்தது. அந்த மாதிரியான ஒரு சூழல் அமைந்தது. அடுத்தது கிட்டத்தட்ட திவால் என்று சொல்லக்கூடிய ஐடியா செல்லுலார் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. பொதுத்துறையில் ரொம்ப சுமாரான நிறுவனம் என்று சொல்லக்கூடிய MTNL ஒரு காலகட்டத்தில் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. திவாலான நிறுவனமான ஜெட் ஏர்வேஸ் ஒரு காலகட்டத்தில் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. எல்லா காலகட்டத்திலையுமே மேனேஜ்மெண்ட் அந்த அளவுக்கு சரியில்லை என்று சொல்லக்கூடிய ஜேபி குரூப்பினுடைய ஜேபி அசோசியேட்ஸ் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. இன்று ஜெயிலில் இருக்கக்கூடிய இரு சகோதரர்கள் நடத்திய ரென்பாக்சி நிறுவனம் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. ஹர்ஷத் மேத்தா ஸ்கேம்லையும் அதற்கு ஒரு பங்கு இருந்தது, கேத்தன் பரிக் ஸ்கேம்லையும் பங்கு இருந்தது. இதையெல்லாம் மீறி அந்த நிறுவனம் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. இன்னைக்கு ரென்பாக்சி என்ற நிறுவனமே இல்லை. அந்த நிறுவனம் இன்னைக்கு சன்ஃபார்மாவோட மர்ஜ் ஆயிடுச்சு. அந்த நிறுவனத்தின் அடையாளம் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது. அடுத்தது, இந்த கம்பெனியெல்லாம் ஒரு இண்டெக்ஸ்குள்ள வரலாமா என்று கேட்கக்கூடிய இந்தியா புல்ஸ் நிறுவனம் நிஃப்டிக்குள்ளே இருந்தது. மிக சமீப வரலாறு இது. எஸ் பேங்கை பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. எவ்வளோ பேர் எஸ் பேங்கை அடுத்த HDFC பேங்க்குன்னு சொன்னாங்கன்றதுக்கு அளவே கிடையாது. இறுதியாக ஓரியண்டல் பேங்க் ஆஃப் காமர்ஸ் என்ற ஒரு பேங்க், அதுவும் தடுமாறி விழுந்த ஒரு பேங்க், இன்று இல்லை. ஆனால் ஒரு காலகட்டத்தில் அது நிஃப்டிக்குள்ளே இருந்தது என்பதை மறக்கவே முடியாது. 2008 அதிகமாக ஹைப் பண்ணப்பட்ட ஒரு பேங்க்ல ஓபிசியும் ஒன்று. ஸோ நிஃப்டிக்குள்ளே இருந்து வெளியேறி திவாலான நிறுவனங்கள் எக்கச்சக்கம். திவாலாகக்கூடிய தன்மை கொண்ட ஒரு நிறுவனத்தை எப்படி ஒரு இண்டெக்ஸ்குள்ளே கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு கேள்வியை நிச்சயமாக நம்ம கேட்டுதான் ஆக வேண்டும். ஏன்னா நம்ம ஓன் பண்ணி விற்றதுக்கப்புறம் ஒரு கம்பெனி திவால் ஆச்சுன்னா நான் அதை எப்படி பார்க்குறேன்னா, நான் எப்படி இந்த ரிஸ்க்கை மிஸ் பண்ணேன் அப்படின்னு தான் நான் பார்ப்பேன். அது ஒரு தடவை நடந்தால் கூட அதிலிருந்து இருக்கக்கூடிய பாடம் வாழ்க்கைக்கும் மறக்கக்கூடாத ஒன்று. ஆனால் நிஃப்டிக்குள்ள ஒரு பாடம் இல்லை, பல பாடங்கள் அடங்கி இருக்கின்றன. கடந்த 20 வருடங்கள்ல 28 வருஷமா NIFTY இருக்கு, இருந்தும் எக்கச்சக்க பாடங்கள். நான் சொல்லியது சமீப வரலாற்றில் உள்ள பாடங்கள் மட்டும்தான். இன்னைக்கும் NIFTY-இல் மாற்றங்கள் நடந்து கொண்டே இருக்கும். சில நிறுவனங்கள் வெளியேறும், புதுசாக ஒரு நிறுவனம் உள்ள வரும். உதாரணத்துக்கு இன்னைக்கு HDFCயும் HDFC பேங்க்கையும் மர்ஜ் பண்ண போறாங்க. அடுத்த நாள் HDFC இருக்காது. HDFCக்கு மாற்றாக ஒரு நிறுவனத்தை உள்ளே கொண்டு வர வேண்டிய அவசியம் இருக்குது. யோசிச்சு பாருங்க, HDFC மாதிரி மதிக்கத்தக்க ஒரு நிறுவனத்துக்கு பதிலாக என்ன நிறுவனம் உள்ளே வருது அப்படிங்கிறது நிச்சயமாக கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது NIFTY-இல் மாற்றம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு தடவையும் நம்ம செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இதை நம்ம செய்கிறோமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. வருஷத்துக்கு 2 தடவை NIFTY-இல் மாற்றங்களை கொண்டு வராங்க. ஜனவரி பிப்ரவரியில் ஒரு தடவை, ஜூன் ஜூலையில் இன்னொரு தடவை. இந்த 2 தடவையும் என்ன மாற்றங்கள் வரும்னு தொடர்ந்து மார்க்கெட் கெஸ் பண்ணிக்கிட்டே இருக்கு. மார்க்கெட் கரெக்டாக கெஸ் பண்ணதா இல்லையாங்கிறது வேற விஷயம். ஆனால் மாற்றங்கள் உறுதியாக நடக்கின்றன. ஸோ வருஷத்துக்கு 2 சேஞ்ச் வரக்கூடிய இண்டெக்ஸில் ஏன் இத்தனை தவறுகள் நடந்திருக்கின்றன? அதுவும் சமீப வரலாற்றில். இன்னும் தவறுகள் நடக்குமா அல்லது நடக்காமல் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்ன, அதுக்கான ப்ரிப்பரேட்டரி ஒர்க் என்ன, ப்ரிகாஷன்ஸ் என்ன, இது எல்லாமே நம்ம கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்விகள். ஏன்னா இன்னைக்கு எதுவுமே செய்வானா, பாசிவாக NIFTY-இல் இன்வெஸ்ட் பண்ணுங்க, NIFTY ஒரு active mutual fund portfolio beat பண்ணிடும்னு பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அசஸ்மெண்ட்டே சமீப வரலாற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு அசஸ்மெண்ட். இது லாங் டேர்ம் ஹிஸ்டரிக்கு ஒத்து வராது. ஏன்னா இது போன்ற தவறுகள் NIFTY-க்குள்ளே வரும்போது நிச்சயமாக அது NIFTY-யினுடைய ரிட்டர்ன்ஸை குறைக்கும் தன்மை கொண்டவை. இன்னைக்கு உங்களுக்கு ஒரு 10 இயர் ஆவரேஜில் 10% ரிட்டர்னுக்கு மேலே நமக்கு NIFTY-இல் கிடைக்குதுன்னாக்கா இந்த மாதிரி தவறுகளையும் கடந்து மற்ற நிறுவனங்கள் அதுக்கு காம்பன்சேட் பண்ணியிருக்கின்றன என்பதுதான் உண்மை. ஸோ இந்த நிறுவனங்களை தவிர்த்து ஒருத்தன் இன்வெஸ்ட் பண்ணானா நிச்சயமாக அவன் NIFTY-யோட பெட்டர் ரிட்டர்ன் பண்ணியிருக்கணும், பண்ணியிருக்காங்க. ஸோ இதை பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லக்கூடிய வாதம் என்னை பொறுத்தவரை ஏற்புடையதல்ல. பண்ண முடியும், அதற்கான முயற்சியும் ப்ரிப்பரேஷனும் ப்ரிகாஷனும் அவசியம். இதை செய்யக்கூடிய ஃபண்ட் மேனேஜர்ஸ் நிச்சயமாக NIFTY-யை பீட் பண்ணுவாங்க. ஒரு விஷயம் உறுதிங்க, NIFTY-க்குள்ளே எல்லா நேரத்துலையும் நல்ல கம்பெனி வரும்னு நான் நினைக்கல. ஏன்னா வெளியேறுற கம்பெனி நிச்சயமாக ஏதோ ஒரு காரணத்துக்கு தான் வெளியேற்றப்படுகிறது. அது மட்டுமல்ல, இன்னைக்கு இருக்கக்கூடிய நம்முடைய சிஸ்டமில் தவறான கம்பெனிஸ் NIFTY-க்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் இன்றும் இருக்கின்றன. இனியும் இது நடக்கக்கூடும். அதை எதிர்பார்த்து தான் நம்முடைய இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணணும். ஸோ NIFTYனா டோட்டலி சேஃப் அப்படின்ற அந்த வாதம் எனக்கு ஏற்புடையதல்ல. NIFTY-க்குள்ளே இத்தனை தவறுகள் நடந்திருக்கின்றன, அதுவும் சமீப வரலாற்றில். இனியும் நடக்கும். அதையும் மீறி NIFTY நமக்கு ஒரு 10% ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு கேப்பபிலிட்டி உள்ள ஒரு ப்ராடக்ட். அந்த ப்ராடக்டை விட பெட்டர் ப்ராடக்ட்ஸ் இருந்தால் நிச்சயமாக அதை தேர்வு செய்ய வேண்டியது நம்முடைய பொறுப்பு. இந்த பொறுப்பை சரியாக நிறைவேற்றி நம்முடைய முதலீட்டு பயணத்தில் நாம் முன்னேறினால் வெற்றி நிச்சயம். இணைந்து இந்த பயணத்தில் பயணிப்போம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.